முல்லையுடன் மல்லிகை முத்தார அணியூட்டி முடிசூட்டும் அன்னை நீயே. முல்லையுடன் மல்லிகை முத்தார அணியூட்டி முடிசூட்டும் அன்னை நீயே. மோகன புன்னகை பூத்திடும் இதழ்களில் முத்தமிழ் சிந்துவாயே. மோகன புன்னகை பூத்திடும் இதழ்களில் முத்தமிழ் சிந்துவாயே. கல்லையும் கனியாக்கும் கற்கண்டு மொழி தந்த கண் கண்ட தெய்வம் நீயே. நெல்லை காந்திமதி அம்மன் நீயே. கல்லையும் கனியாக்கும் கற்கண்டு மொழி தந்த கண் கண்ட தெய்வம் நீயே. கடலையும் மலையையும் காலத்திற்கிணை சொன்ன காவிய சோலை நீயே. கடலையும் மலையையும் காலத்திற்கிணை சொன்ன காவிய சோலை நீயே. நெல்லை காந்திமதி அம்மன் நீயே. எல்லையே இல்லாத நெல்லையம் பதியினில் ஏற்றிய தீபம் நீயே. எல்லையே இல்லாத நெல்லையம் பதியினில் ஏற்றிய தீபம் நீயே. எங்குமே இருள் நீக்கி இனிய நல்லருளோட்டும் ஈசனின் பதியும் நீயே. எங்குமே இருள் நீக்கி இனிய நல்லருளோட்டும் ஈசனின் பதியும் நீயே. தொல்லைகள் மறைந்திட தொண்டுள்ளம் மலர்ந்திட தூயவரம் அருளுவாயே. அம்மா தூயவரம் அருளுவாயே. தொல்லைகள் மறைந்திட தொண்டுள்ளம் மலர்ந்திட தூயவரம் அருளுவாயே. தும்பிக்கை கணபதி தோகையில் முருகனுடன் தோன்றிடும் காந்திமதியே. தும்பிக்கை கணபதி தோகையில் முருகனுடன் தோன்றிடும் கணபதி காந்திமதி நீயே. தும்பிக்கை கணபதி தோகையில் முருகனுடன் தோன்றிடும் காந்தி நீயே.
முல்லையுடன் மல்லிகை முத்தார அணியூட்டி முடிசூட்டும் அன்னை நீயே. நெல்லை காந்திமதி அம்மனியே, நெல்லை காந்திமதி அம்மனியே, அம்மா நெல்லை காந்திமதி அம்மனியே, அம்மா நெல்லை காந்திமதி அம்மனியே.